இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த தாயாம் திருஅவையானது தூய கன்னிமரியாவின் அமலோற்பவ திருநாளை கொண்டாடி மகிழ்கின்றது. நாமும் அன்னையின் அமலோற்பவத்தை நாம் உருக்கமாக மன்றாடி அன்னையின் அருளாசிரை பெற இரண்டாம் பாட வாசகத்திற்கு செவிமடுப்போம். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், ஒன்றாம் அதிகாரம் மூன்று முதல் ஆறு மற்றும் பதினொன்று முதல் பனிரெண்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம்மீது பொழிந்துள்ளார். நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கி கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுளம். இவ்வாறு தம் அன்பார்ந்த மகன் வழியாக நம்மீது ஒப்புயர்வற்ற அருளை பொழிந்து பொழிந்தருளியதால் அவரது புகழை பாடுகிறோம். கடவுள் தமது திருவுளத்தின் திட்டப்படி அனைத்தையும் செயல்படுத்தி வருகிறார். அவரது தீர்மானத்தால் நாம் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்து வழியாய் அவரது உரிமை பேற்றுக்கு உரியவரானோம். இவ்வாறு கிறிஸ்துவின் மேல் முதலில் நம்பிக்கை வைத்த நாங்கள் கடவுளுடைய மாட்சியை புகழ்ந்து பாட வேண்டுமென அவர் விரும்பினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.